ஹலோ மக்களே, வாங்க மக்களே, வணக்கம் எல்லாருக்கும். வாங்க, இன்றைக்கி வந்து கோதுமை தோசை தான் பார்க்க போகிறோம். அதாவது கோதுமை தோசை வராத சு சுட்டா வரல அப்படின்னு சொல்கிறவங்க இந்த இந்த வீடியோ கண்டிப்பாக பாருங்கள். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, வர்றதுக்கு எந்த தோசையாக இருந்தாலும் ஊற்றுனா நல்லா சாஃப்டாக வர்றதுக்கு இந்த மாவு கரைக்கிறல்ல, கரைக்கும் போது உப்பு கொஞ்சம் மந்த மஞ்சத்தூள், கொஞ்சம் ஜீரக போடு, பெப்பரு எல்லாம் போட்டு எனக்காக மசாலா டேஸ்ட்டாக இருக்கிறதுக்காக சேர்த்துருக்கேன். அது கூட வந்துட்டு மெயினாக தோசை வரத்துக்கு ஒரு முட்டை உடச்சி ஊற்றி மாவில் கலக்கி மிக்ஸ் பண்ணுங்கள். தோசை சூப்பராக வரும். அது எந்த தோசையாக இருந்தாலும் சரி, நீங்கள் மைதா மாவில் தோசை பண்ணால் கூட வரும். மைதா மாவில் எப்படா தோசை பண்ணலான்னு கேட்கலாம். நான் தான் மிஸ் பண்ணிட்டேன், கலக்கிட்டேன். இப்போ வந்து தோசை ஊற்றி சுட்டுட்ருக்கேன். மைதா மாவில் வந்து கொஞ்சம் சீனி, கொஞ்சம் வெண்ணிலா சிரப்பு, கொஞ்சம் ஒரு முட்டை, கொஞ்சம் ஒரு கப்பு தயிர் எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிங்கன்னா அப்படியே தோசைக்கல்லில் வச்சு ஊற்றுனீங்கன்னா அது வந்து பேன் கேக் மாதிரி வரும். ஸோ அதுதான் வந்து மைதா மாவில் தோசை. இவ்வளவு தான் அதில் உள்ள இது. அது ஒரு நாளைக்கு நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுற மக்களே. தோசை ரெடி ஆயிடுச்சு, வாங்க சாப்பிட்லாம். இப்போ இந்த தோசை வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன், கோதுமை தோசை. ஸோ சிம்பிளாக இவ்வளவு தான், நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த முட்டை உடச்சி ஊற்றுறனால நல்லா வரும். அது இருந்தாலும் லைட்டாக நான்ஸ்டிக்கில் வந்து லைட்டாக வந்து ஆயில் போட்டிருக்கேன், இவ்வளவு தான். நான் வந்து இப்போ வந்து அந்த தோசையோடு வந்து சில்லி மைனஸ் போட்டு சாப்பிட போகிறேன். ஏன்னா ஸ்பைஸியாக இருக்கணும் அப்படின்றதுக்காக. தோசை மாவுலேயும் கலக்கும்போது வந்து முட்டையோட முட் சால்ட்டு, பெப்பரு, கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் ஜீரக பொடிலாம் சேர்த்துருக்கேன். ஏன்னா சாப்பிடும்போது சப்புன்னு இருக்கக்கூடாது அப்படின்றனால கொஞ்சம் ஏதாவது கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கணும் அப்படின்றதுக்காக அது வந்து சேர்த்துருக்கேன். ஸோ நீங்களும் சேர்த்துக்குங்க. அது மாதிரி கலக்கும்போது இது வந்து கோதுமை மாவு, கோதுமை தோசை. ஸோ நான் வந்து தோசை சுட்டு முடிச்சிட்டேன். இது வந்து ஸ்பைசியான மைனஸ் இது வந்து போடுறேன். ஸோ போட்டு நான் வந்து லைட்டாக தொட்டு சாப்பிடுவேன். அதனால் வந்து பேஸ்ட் மாதிரி பண்ணிவிட்டு எல்லாத்துலேயும் வந்து ஆட் பண்ணி தேய்ச்சிட்டு சாப்பிடுவேன். ஸோ சாப்பிட்டு பார்த்தேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது, பயங்கரமாக இருக்கும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ இதுவரை வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் நன்றி காய்ஸ். ஓகே, வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.